சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கனரா வங்கியில் யாரெல்லாம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அவங்களுக்கு மிகவும் ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ கனரா வங்கி வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றின கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னும் எந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் வந்து நம்ம சேனலில் போடலாம் அப்படின்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியாவிலேயே பொதுத்துறை வங்கியை விளங்கிட்டு இருக்க மிகப்பெரிய வங்கிகளில் கனரா வங்கியும் ஒன்று. ஏன்னா இதுலேயும் வாடிக்கையாளர்கள் அப்படின்றது ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வாடிக்கையாளர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் சூப்பரான அப்டேட்டை கனரா வங்கி வெளியிட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் கனரா வங்கியில் savings bank account, salary account, இல்லைன்னா மூத்த குடிமக்களுக்கான அக்கௌண்ட், மாணவர்களுக்காக ஓப்பன் பண்ணப்பட்ட அக்கௌண்ட், வெளிநாட்டு வாழ் இந்தியர்களுக்கான அக்கௌண்ட்னு சொல்லி எந்த வகையான அக்கௌண்ட் வந்து நீங்கள் கனரா வங்கியில் வச்சிருந்தாலுமே இதற்கு முன்னாடி ஒரு மினிமம் பேலன்ஸாக அனைத்து கணக்கு அக்கௌண்ட்லேயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் மெட்ரோ சிட்டிஸில் இருக்கீங்க அப்படின்னா குறைஞ்சது 2000 ரூபா கண்டிப்பாக வச்சுருக்கணும். அதுவே சின்ன சின்ன சிட்டிஸில் இருக்கீங்க அப்படின்னா 1000 ரூபா மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கணும். அதுவே கிராமத்து சைடு இருக்கவங்களா இருந்தால் 500 ரூபா மினிமம் பேலன்ஸ் அப்படின்றத அனைவருமே கட்டாயமாக பராமரிக்கணும் ஒவ்வொருத்தர் பேங்க் அக்கௌண்ட்லேயும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மினிமம் பேலன்ஸ் அப்படின்றதே தேவையில்லை, இது எல்லா வகையான பேங்க் அக்கௌண்ட்ஸ்க்குமே பொருந்தும் அப்படின்ற ஒரு சூப்பரான அப்டேட்டை இப்போ கனரா வங்கி வெளியிட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 1 முதலும் அமலுக்கு வந்துருச்சு. ஸோ இதற்கு மேலே நீங்கள் கனரா பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க அப்படின்னா ஜீரோ பேலன்ஸ்லேயே ஓப்பன் பண்ணிக்கலாம். எந்த ஒரு அமௌண்ட்டையும் வந்துட்டு நீங்கள் அதில் வைக்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. அதற்கு அபராதம் அப்படின்ற எதுவும் பிடிக்கப்படாது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இது கூட கூடுதலாக பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீமான 444 நாட்கள் கொண்ட ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஸ்கீமை இப்போ அறிமுகம் செஞ்சுருக்காங்க. இதில் பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா 7.25% வந்து வட்டியும் வழங்குறாங்க ஆண்டுக்கு. அதுவே மூத்த குடிமக்களாக இருக்கீங்க அப்படின்னா 7.75% வந்து உங்களுக்கு வட்டி அப்படின்றது கிடைக்கும். ரொம்ப லாங் டேர்மான ஃபிக்ஸ்டு டெபாசிட்டும் இருக்குது. இது வந்து ரொம்ப ஷார்ட் டேர்மான ஃபிக்ஸ்டு டெபாசிட். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இதில் போயிட்டு டெபாசிட் பண்ணலாம். மினிமமாக 25,000 வந்து நீங்கள் ஒன் டைம் டெபாசிட்டாக பண்ணிக்கலாம். ஸோ 1.25 வருஷத்துக்குள்ளாரே உங்களுக்கு இதோட ரிட்டர்ன்ஸ் அப்படின்றது கிடைச்சிடும். ஒரு சூப்பரான வட்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய கனரா பேங்க்கை போயிட்டு விசிட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெண்டு அறிவிப்புமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த நோ மினிமம் பேலன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.